ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம ரகுராம் வீட்டுக்கு வந்து வேற ஒருத்தங்க வராங்க, நம்ம ரகுராமோட சொத்தை வந்து வாங்குறதுக்காக. அவங்கள பார்த்தோன்னா அவங்க கிட்ட இருந்து பணம் வந்து அதிகமாக இல்லை, ஆனால் ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் அந்த சொத்தை வந்து கேட்குறாங்க போல இருக்கு. இதனால குடும்பத்தில் இருக்கிற நம்ம பத்மா பார்வதிக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் லாபத்துல தான் அந்த சொத்தை வாங்க போறதா அவங்க சொன்னதும் உடனே நம்ம ரகுராம் வந்து நான் எப்பவுமே என்னோட இந்த நிலத்தை ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் விற்கலான்னு இருந்தேன், நீங்களாவே இப்படி வரும்போதோ கண்டிப்பா அந்த சொத்து உங்களுக்கு தான் அப்படின்னதும் வாங்க வந்தவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப நன்றிங்கய்யா, சரி கண்டிப்பா இதை எங்களுக்கு தானே கொடுப்பீங்க, இதை விட லாபம் கேட்டு யாரும் வந்தா அவங்களுக்கு கொடுத்துட மாட்டீங்களே அப்படின்னு போதும் இங்க பாருங்க, எப்பவுமே இந்த ரகுராம் கொடுத்த வாக்கை வந்து மீற மாட்டான், அதனால அதுக்குரிய ஏற்பாடுகள் எல்லாம் நான் பண்றேன், இந்த நிலம் உங்களுக்கு தான் அப்படின்னதும் வந்தவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு அங்கிருந்து கிளம்பினதும் பார்வதி பத்மா செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. என்னக்கா இது, இவரு இப்படி வாக்கு கொடுத்துட்டாரு, இதெல்லாம் ஒரு லாபமா? ஏற்கனவே வந்தவங்க நமக்கு அஞ்சு படி லாபத்துல தாரன்னு சொன்னாங்க, இந்த சொத்து ஒன்றும் சாதாரண சொத்து கிடையாது, கோடிக்கணக்கில் போகுது, அப்படிப்பட்ட சொத்தை இப்படி பண்ணிட்டு இருக்காரு, அதான் என் அண்ணனுக்கு கிறுக்கு பிடிச்சிருச்சு போல, இதை நம்ம விற்க விடவே கூடாதுங்கிற மாதிரி பத்மா பார்வதி திட்டம் போடுறாங்க. இங்க பார்த்தோம்னா மறுநாள் காலையில வசுந்தராங்கிற ஒரு புது வில்லி வராங்க. அவங்க வேற யாரும் இல்லை, நம்ம நடிகை வனிதா தான். ஸோ வசுந்தரா வீட்டுக்கு வந்ததும் ரகுராம் உங்ககிட்ட ஒரு நிலம் இருக்காமே, அதை விற்க போறதா கேள்விப்பட்டேன், அதை நான் வாங்கிக்கலான்னு ஆசைப்படுறேன், அதை எனக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னதும் உடனே நம்ம ரகுராம் வந்து என்ன மன்னிச்சிடுங்க, என்னன்னு சொன்னா அந்த நிலத்தை வேற ஒருத்தவங்களுக்கு தாரதானா வாக்கு கொடுத்துட்டேன், அதனால உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னதும் இல்லை ரகுராம் இங்க பாருங்க, நீங்க கொடுக்க போறீங்களே அவங்க கொடுக்குற பணத்தை விட அதிகமான பணத்தை நான் கொடுக்குறேன், அது உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்துல வந்து முடியும், ஸோ நீங்க கண்டிப்பா எனக்கு தான் அந்த நிலத்தை கொடுக்கணும் அப்படின்னதும் இங்க பாருங்க நான் சொன்னது சொன்னதுதான், நான் கொடுத்த வாக்க மீற மாட்டேன், அதனால கண்டிப்பா அந்த நிலத்தை உங்களுக்கு கொடுக்க மாட்டேன், நான் கொடுக்குறேன்னு சொன்னா அவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பா அப்படின்னதும் வசுந்தரா வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இங்க பாருங்க ரகுராம், நான் மறுபடியும் சொல்றேன், அவங்க கொடுக்குற லாபத்தை விட அதிகமான லாபத்துல நான் பணம் கொடுப்பேன், அதனால நீங்க எனக்கு தாரது தான் நல்லா புரிஞ்சுக்கோங்க அப்படின்னதும் நான் தான் சொல்றேன்ல, இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னதும் ஓஹோ அப்படியா, சரி, என்னை மீறி வேற யாருக்கும் நீங்க இந்த நிலத்தை எப்படி கொடுக்குறீங்கன்னு நானும் பாக்குறேன், என்னை தவிர உங்களால வேற யாருக்குமே கொடுக்க முடியாது அப்படின்னு வசுந்தரா வந்து சவால் விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பினதும் இங்கால ஒட்டுமொத்த குடும்பமும் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னங்க அவங்க பாட்டுக்கு வந்தாங்க இப்படி பேசிட்டு போறாங்க, இங்க பாரு ஜானகி, நான் வாக்கு கொடுத்துட்டேன் வேற ஒருத்தவங்களுக்கு கொடுக்கறதா, அது மட்டும் இல்லாம இப்படிப்பட்ட திமிரு பிடிச்ச பொம்பளைங்கெல்லாம் கெட்ட செயலுக்கு தான் அதெல்லாம் பயன்படுத்துவாங்க, அதனால இவளுக்கெல்லாம் என்னால கொடுக்க முடியாது அப்படின்னு போதும் உடனே நம்ம பத்மா வந்து என்ன அவன் அந்த பொம்பளைய பார்த்தா ரொம்ப மோசமான பொம்பளை ஆட்டம் தெரியுதுன்னு, எதுக்கு தேவையில்லாம இந்த பொம்பளைங்க கிட்ட எல்லாம் பிரச்சனை வச்சுக்கிட்டு, அதான் அவங்கள விட இவ அவ்வளோ லாபத்துல இந்த பணம் கொடுக்குறேன்னு சொல்றாள், அதனால பேசாம அவளுக்கே விற்கலாமே அப்படின்னு போது ரகுராம் வந்து முறைக்கிறாங்க. மாமா முறைச்சி எந்த பிரயோஜனமும் இல்லை, நீங்க எங்களுக்கு பணம் கொடுக்கறதா வாக்கு கொடுத்துருக்கீங்க, அதையும் மறந்துடாதீங்க அப்படின்னு பார்வதி சொல்லும் போது, ஏய் என்ன நீங்க ரெண்டு பேரும் புரியாம பேசிட்டு இருக்கீங்க, அண்ணன் ஒரு முடிவெடுக்குதுன்னு சொன்னா கண்டிப்பா அது சரியான முடிவா தான் இருக்கும். நீங்க ரெண்டு பேரும் பணத்து நோக்கத்துல தான் இருக்கீங்களே தவிர இந்த நிலம் யாருக்கு எப்படி நல்ல விஷயத்துக்கு போகணும்னு ரெண்டு பேரும் கொஞ்சம் கூட யோசிக்காம பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சிவா வந்து சத்தம் போடுறாங்க. அங்க பார்த்தோன்னா அப்படின்னு பார்த்து நம்ம ரகுராமுக்கு ஒரு ஃபோன். ஏற்கனவே ஒருத்தங்களுக்கு வாக்கு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதில் அவங்க ஹையர் செகண்டரி ஸ்கூல் கட்டுறதுக்காக தான் கேட்டிருப்பாங்க நம்ம ரகுராமோட நிலத்தை. ஸோ அப்போ ஃபோன் பண்ண ஒருத்தங்க சொல்கிறாங்க, இங்கே பாருங்க ஐயா, அந்த ஹையர் செகண்டரி ஸ்கூல் கட்டுறதை வந்து வேற ஒரு நிலத்துக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னதும் உடனே ரகுராம் அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏன்னா ஏற்கனவே வாக்கு கொடுத்தவங்களுக்கு ரகுராமால அந்த நிலத்தை விற்க முடியாமல் போயிடுது. இதனால ரகுராம் செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. அப்போது வீட்டில் இருக்கிற எல்லாரும் என்னாச்சு அப்படின்னு போதும், ஏற்கனவே நாம நிலத்தை ஒருத்தங்களுக்கு கொடுக்கறதா இருந்தோம் இல்லையா, இப்போ அந்த ஸ்கூல் கட்டுறதை வந்து வேற ஒரு இதுக்கு கொடுத்துட்டாங்களா அப்படின்னு போதும், இதனாலதான் சொல்றேன்னா ஏன் வீண் பிரச்சனை, நம்ம அந்த வந்த பொம்பளைக்கே கொடுத்துடலாம் அப்படின்னதும், இங்க பாருங்க அவ ரொம்ப திமிரு பிடிச்சவளா இருக்கா, என்கிட்டயே சவால் விட்டுட்டு போறா, என்ன மீறி உன்னால யாருக்கும் அந்த நிலத்தை கொடுக்க முடியாதுன்னு, கண்டிப்பா அவ பண்ண வேலையாத்தான் இருக்கும் என்கிற மாதிரி ரகுராம் அந்த இடத்துல சொன்னதும் உடனே நம்ம மாயா வந்து, இங்க பாருங்க பெரியப்பா, நீங்க எங்க கிட்ட எந்த ஒரு முடிவும் கேட்க வேணாம், நீங்க கொடுத்த வாக்க மீற மாட்டீங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும், உங்க முடிவு என்னவோ அதுபடியே சரியா செய்யுங்க பெரியப்பா, நீங்க திடீர்னு அவசரப்பட்டு தான் இந்த நிலத்தெல்லாம் விட்டு எங்களுக்கு பணம் கொடுக்கணும் எங்க என்கிற அவசியமே கிடையாது. நம்ம கொடுக்குற சொத்து அடுத்தவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும் ஒரு நல்ல பயனா தான் அமையணுமே தவிர நம்மளால யாருக்கும் எந்த விளைவுகளும் வரக்கூடாது பெரியப்பா. அதனால நீங்க நல்லா டைம் எடுத்து பொறுமையாவே அந்த நிலத்தை வித்துக்கோங்க, இங்க இருக்கிற யாரும் எதுவுமே கேட்க மாட்டோம் அப்படின்னதும் உடனே நம்ம பார்வதி பத்மாவும் செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா ரகுராம் எதுவும் பேசாம அமைதியா உள்ள போய் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ஜானகி வந்து என்ன ஆச்சுங்க, அதான் எல்லாம் பொறுமையா பார்க்க சொல்லியிருக்காங்கல்ல, கவலைப்படாதீங்க அப்படின்னு போது, எப்படி ஜானகி நாம் ஒரு விஷயத்தை செய்ய எடுத்தாலே எங்க இருந்து தான் எதிரிங்க முளைச்சு வராங்களோ என்னால யூகிக்கவே முடியல அப்படின்னு போதோ, சரி விடுங்க, அந்த பொம்பளையெல்லாம் ஒரு ஆளுன்னு அவளை பத்தி யோசிக்காம கண்டிப்பா இந்த நிலத்தை வாங்குறதுக்கு ஒரு நல்லவங்க வராமலாம் இருப்பாங்க அப்படின்னு போது, வீட்டுல இருக்கிறவங்கள பாத்தியா ஜானகி கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கா அந்த பார்வதியும் பத்மாவும். அவங்க பணம் கிடைச்சா போதும்னு நினைக்காங்களே தவிர பின்னாடி வர விளைவுகளை கொஞ்சம் கூட யோசிக்காம பேசிட்டு இருக்காங்க ஜானகி. அதான் நம்ம வீட்டுக்காரங்களா இப்படிலாம் யோசிக்கிறாங்கிற மாதிரி நினைக்கும் போதோ மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருக்குங்கிற மாதிரி ரகுராம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க.
இங்கே பார்த்தோன்னா நம்ம பார்வதி அந்த வசுந்தரா வீட்டுக்கு கிளம்புறாங்க. ஸோ அங்கே பார்த்தோன்னா வசுந்தரா வந்து, ஆமாம் அந்த ரகுராம் வீட்டில் உங்களை பார்த்த மாதிரி இருக்கே, என்ன விஷயம்? அந்த நிலத்தை எனக்கு கொடுக்குறதா சொல்லி உங்ககிட்ட சொல்லி அனுப்புனானா அந்த ரகுராம் அப்படின்னதோ, அதெல்லாம் இல்லைங்க, எப்படியோ அந்த நிலத்தை சொத்தையும் விட்டா போதும்னு இருக்கு. ஆனால் எங்கள் மாமா தான் ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க, இங்கே நிலத்தை வாங்க வந்த எல்லாரையும் விட நீங்கள் தான் நிறைய பணம் லாபகரமாக கொடுக்குறதா சொல்லியிருக்கீங்க. அது புரியாமல் மாமா இப்படி பேசிட்டு இருக்காரு. இங்க பாருங்க, அந்த நிலத்தை அவர்கிட்ட இருந்து உங்ககிட்ட விற்க வைக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உதவி வேணும்னாலும் என்கிட்ட கேளுங்க, கண்டிப்பா நான் பண்றேன் அப்படின்னும் போது, பரவாயில்லையே, அந்த வீட்டில இருந்தே நீ வந்து எனக்கு ஹெல்ப் பண்றதா சொல்ற, ஒருவேளை இது நடிப்போ என்ன, அந்த ரகுராம் நாடகம் போட சொன்னானா அப்படின்னதோ, அதெல்லாம் இல்லைங்க, எங்களுக்கு அந்த சொத்தை விட்டு பங்கு போட்டு பணம் கொடுக்கறதா வாக்கு கொடுத்துருக்காரு. எப்படியோ அவர் கொடுத்த வாக்கை காப்பாற்ற தான் வேணும், எங்களுக்கு பணம் தான் முக்கியம், அதுக்கு நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவான் அப்படின்னு போதும், பரவாயில்ல நீ ஆச்சு புரிஞ்சுக்கிட்டேயே, இங்க பாரு, இந்த காலத்துல பணம் தான் முக்கியம், இங்க பாரு அந்த சொத்து மட்டும் எனக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா உனக்கு இருபது பர்சன்டேஜ்ல வந்து நான் உனக்கு சொத்துக்கான பணம் கொடுப்பேன் அப்படின்னதும், இதை கேட்டு பார்வதிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. நிஜமாவா சொல்றீங்க? ஆமா, இந்த டீலிங்கை மட்டும் நல்லபடியா முடிச்சு கொடுத்துரு, கண்டிப்பா நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன். முக்கியமா இந்த சொத்தை யாருக்குமே நீ விற்க விடக்கூடாது, வாங்க வர யாருமே அந்த சொத்தை வாங்கவே கூடாது. கடைசியில ரகுராமே என்கிட்ட வந்து பேசாம நான் கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேற வழி தெரியல, நீங்களே வாங்கிக்கோங்கன்னு என்கிட்ட வரணும். அதுக்கு நான் என்னெல்லாம் பண்ண சொல்றேனோ அதுக்கு நீ தான் உடனடியா இருந்து பண்ணணும் அப்படின்னதும், கண்டிப்பாங்க உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ என்கிட்ட கேளுங்க, நான் பண்றேன் அப்படின்னுட்டு பார்வதி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இதோட பார்த்தோன்னா இந்த